சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிவழகனையும் ரத்னாவையும் வந்து அவங்க மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க சண்முகம். அப்போ பார்க்கும்போது இங்கே பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி வந்து அவங்க எல்லாரோடைய கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த வண்டியிலேயே தன்னோட குடும்பமும் போகிறத பார்த்துட்டு உடனே சவுந்தரபாண்டி வந்து ஐயையோன்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமடையவும் அப்போ சண்முகம் பாண்டியமாலையும் அந்த வண்டியிலே ஏற்றிருந்தாங்க. பாண்டியம்மா நான் வரவே மாட்டேன்னு சொல்லவும் அது எப்படி உங்களுக்காக தானே இவ்வளோ பெரிய காரை நான் எடுத்தேன்னு சொல்லிட்டு பாண்டியமாலையும் வண்டியில ஏற்றிருந்தாங்க. பாண்டியம்மாள் பார்த்தோம்னா ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கும்போது இப்போ பாய்க்கை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது எதுக்காக இப்படி பதட்டமா இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஐயோ இந்த வண்டியில வேற இந்த மாதிரிக்கு பொருள் வச்சிருக்கிறாங்கன்னு அது தெரியாம இதுக்கெல்லாம் சிரிச்சு பேசிக்கிட்டு வருதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா பயத்தோடயே வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சவுந்தர பாண்டி வந்து ஐயோ என் குடும்பமே அந்த வண்டியில போயிட்டு இருக்குது, இந்த சண்முகத்தோட கதையை முடிக்கணும்னு சொல்லி நம்ம முடிவெடுத்தோம்னா கடைசியில என் குடும்பத்தோட கதையை அவன் முடிச்சிருவான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டியும் பின்னாடியே வந்து பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து வைகுண்டம் வந்து அவங்க முத்துப்பாண்டிட்ட சொல்றாங்க, என்ன முத்துப்பாண்டி இசைக்கு பக்கத்துல உட்காராம இங்க போய் உட்காந்துருக்குற அப்படிங்கும்போது நானா உட்கார மாட்டேன்னு சொன்னேன், உங்க பொண்ணு தான் அங்க போய் உட்காந்துருக்குறா அப்படின்னு சொல்லவும் என்ன இசைக்கு நீ போய் முத்துப்பாண்டி பக்கத்துல உட்காரு, எல்லாரும் ஜோடி ஜோடியா உட்காருங்க, எதுக்காக பிரிஞ்சு வந்து உட்காந்துருக்கிறீங்க, என்ன பரணி நீ போய் சண்முகம் பக்கத்துல போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காவும் அப்ப வீரா பக்கத்துல இருக்கிற இசைக்கு வந்து முத்துப்பாண்டி பக்கத்துல போய் உட்காருதாங்க. முத்துப்பாண்டி பக்கத்துல பார்த்தோம்னா சிவபாலன் தான் உட்காந்துருக்கிறாங்க. என்ன சிவபாலா இங்க வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா பக்கத்துல எல்லாரும் சேர்ந்து உட்கார வைக்கவும் உடனே சிவபாலனும் வீரா பக்கத்துல உட்காருதாங்க. அப்ப வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னடா திட்டம் போட்டு வந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறியான்னு சொல்லும் போது இங்க பாரு நான் ஒன்னும் திட்டம் போடல, எல்லாரும் சேர்ந்து தானே எனக்கு உட்கார வச்சாங்க அப்படின்னு சொல்லவும் இங்க பாரு ஏதாவது கலாட்டா ஏதாவது பண்ணுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா என்னுடைய சுயரூபத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கும்போது ஐயோ அம்மா தாயே நீ கொஞ்சம் நான் ஆளை விட்டா போருமா, நான் பாட்டுக்கு பேசாம உட்காந்துருக்குறேன் அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா இங்கே சண்முகத்தோட வீடு வந்துடுது. அப்போ எல்லாருமே காரை விட்டு இறங்கவும் பாண்டியம்மாள் வந்து அடிச்சு பிடிச்சி கீழே வந்து ஃபர்ஸ்ட் வந்து இறங்குறாங்க. நல்ல வேலையடா நான் வந்து தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பண்ணிட்டு வந்து சொல்லவும் என்னமோ இந்த பொருள் வந்து இது வரைக்கும் எதுவும் ஆகாம இருக்குது, ஆனாலும் வந்து ரொம்ப பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்குது, எல்லாருமே காரை விட்டு இறங்கிட்டாங்களே, எங்களெல்லாம் சேர்த்து இந்த சண்முகம் வந்து அனுப்பி வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எப்படியாவது அந்த பொருளை வந்து ஆஃப் பண்ணுடா அப்படின்னு சவுந்தர பண்ணிட்டு பாண்டியம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் இங்கே அழைச்சிட்டு வராங்க. அதாவது மறு வீட்டுக்கு வரக்கூடிய அறிவழகனையும் ரத்னாவையும் அழைச்சிட்டு வரவும் அப்போ அவங்களுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுக்கும்போது பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன வீரா நீ அங்கே வந்து நின்று இருக்கிற, வீரா சிவபாலன் நீங்களும் வந்து நில்லுங்க அப்படிங்கும்போது எதுக்காக நாங்க ரெண்டு பேரும் அங்கே போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லி வந்து வீரா கேட்டுட்டு இருக்கோம். இப்போ சண்முகம் கேட்குறாங்க, ஆமா பரணி இப்போ மறு வீட்டுக்கு நம்ம அறிவழகனையும் ரத்னாவையும் தானே கூப்பிட்டுருக்குறோம், எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் போய் ஜோடியை நின்றுட்டு இருக்கணும் அப்படிங்கும்போது என்னடா நீ புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற, அவங்க ஒரு ஜோடிக்கு மட்டும் தான் அன்னைக்கு கல்யாணம் ஆச்சா என்ன, ரெண்டு ஜோடிக்கு தானே கல்யாணம் ஆச்சுது, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம், வீரா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் அப்ப வீராவும் போறாங்க. அப்ப சிவபாலனும் வீராவும் சேர்ந்து இருக்கவும் அப்போ பார்க்கும்போது அறிவழகனுக்கும் ரத்னாவுக்கும் வந்து அவங்க செய்யக்கூடிய சம்பிரதாயத்தெல்லாம் செய்திருந்தாங்க. அப்ப வீராவுக்கும் சிவபாலனுக்கும் செய்யக்கூடிய அந்த சம்பிரதாயத்தை செய்யறதுக்காக வரும்போது அப்ப சண்முகம் வந்து தடுக்கிறாங்க. இங்க பாரு பரணி, நீ இப்படி செய்யறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவ தான் வந்து அந்த சிவபாலன பையனே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறா. அப்படி இருக்கும்போது எதுக்காக ரெண்டு பேரும் ஜோடி சேர்த்து இந்த மாதிரிலாம் இந்த சடங்குகளை செய்ய சொல்ற? அதெல்லாம் ஒன்று வேண்டாம், வீரா அங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், இங்க பாருடா சிவபாலா, ஒழுங்கு மரியாதையை தனியாக போய் நில் அப்படிங்கிறாங்க. இதனால சிவபாலனுக்கு ரொம்பவே அவமானமாயிருது. அப்போ சண்முகம் வந்து பரணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரு பரணி, நீ இப்படிலாம் முடிவு எடுத்துட்டு இருந்தேன்னா அப்புறமா இது நல்லா இருக்காது. இன்னைக்கு மறு வீட்டுக்கு அறிவழகனையும் ரத்னாவுக்கு தான் நம்ம கூப்பிட்டு வந்திருக்கிறோம். அவங்களுக்கு செய்யக்கூடிய எல்லாமே நான் வந்து முறைப்படி செய்வேன். ஆனா இவங்களுக்கு எதுவும் செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு எதுவுமே கிடையாது. அதுவும் வீரா சிவபாலனை ஏத்துக்க கூட இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்காக அவனுக்கு நான் செய்யணும் அப்படிங்கவும் அப்ப பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற? சிவபாலன் வந்து எனக்கு பையனாக்கும், என் பையனை நீ ஏன் முன்னாடி இந்த மாதிரிக்கு அவமானப்படுத்தி பேசுறதை என்னால தாங்கிக்க முடியாது அப்படிங்கவும், எங்க பாரத்தை சிவபாலன் வந்து உன் பையனா இருக்கலாம், ஆனா உன் பையனா இருந்தா அவனுக்கு என்னைக்குமே மரியாதை இருக்குது. ஆனா வீராவோட புருஷன் சொல்லிக்கிட்டு அவன் வந்து இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. வீராவே அவனை வந்து தன்னுடைய கணவராக அவன் ஏற்றுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு இந்த மாதிரிக்கெல்லாம் முறைப்படி நான் சம்பிரதாயம் பண்ணணும்? அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. இங்கே பாரு சிவபாலா, அத்தை பையனா நீ என்னைக்குனாலும் வா, ஆனால் நீ இந்த மாதிரிக்கு வந்து உறவு கொண்டாடிட்டு இந்த வீட்டுக்குள்ளே நீ வரக்கூடாது, நான் விரும்பவும் மாட்டேன் அப்படிங்கப்போ அப்போ உடனே சவுந்தரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா நீ எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அந்த வீரா பக்கத்துல நின்றுட்டு இருக்கிற? எதுக்கு என் பையனை போட்டு இந்த மாதிரிக்கு அவமானப்படுத்திட்டு இருக்கிற? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வா நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் இப்படி ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சிவபாலன் முகமே வந்து ரொம்பவே வந்து சோகமா இருந்தாங்க. இதை வந்து வீரா பார்த்துட்டு உடனே வீரா வந்து சண்முகத்துல சொல்றாங்க, அண்ணா எங்களுக்கு செய்யக்கூடிய முறைப்படி என்ன சம்பிரதாயம் உண்டுமோ அதை செய்யணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சியோட அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது வீரா இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதிர்ச்சி அடையவும் அப்போ சிவபாலன் வந்து அவங்க வீராவை பாக்குறாங்க. என்னது வீராவா இதை பேசியிருக்கிறா, கொஞ்சம் கூட நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆச்சரியத்தோட பார்க்கவும் சவுந்தர பாண்டியும் பாண்டியமா சனின்னு உங்க மூணரும் அவங்க அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னெல்லாம் அங்க நடந்துகிட்டு இருக்குது, இவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சத்துருவா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுதானே எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா பரணி வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுதான் அவங்களுக்கு செய்யக்கூடிய முறைப்படி எல்லாம் செய்யலான்னு வீரா சொல்லிட்டாளா, இன்னும் என்னடா உனக்கு அப்படின்னு சண்முகத்திட்ட கேட்கும் போது, இன்னும் போல உன்னுடைய உத்தரவுல எங்களுக்கு தேவை கிடையாது, நாங்களே வந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த சம்பிரதாயத்துல செஞ்சு முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவுக்கும் சிவபாலனுக்கும் செய்யக்கூடிய அது எல்லா சடங்குகளையும் செஞ்சு மறு வீட்டுக்கு அவங்களே வந்து வீட்டுக்குள்ள அவங்க அழைக்கவும் சிவபாலன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா வீரா வந்து சிவபாலன் சொல்றாங்க, இங்க பாரு எங்க அண்ணன் வந்து இந்த மாதிரிக்கு வந்து உன்னை பேசுறதுனாலதான் நான் வந்து சரின்னு சொன்னேனே தவிர மற்றபடி உடனே உன்னை நான் ஏத்துக்கிட்டதா அர்த்தம் கிடையாது, அதனால நீ ரொம்ப ஓவரா பண்ணிடாதன்னு அப்படின்னு சொல்லவும் அப்போ சிவபாலன் வந்து நினைக்கிறாங்க, இங்க பாரு வீரா, நீ என்ன சொன்னாலும் சரிதான், உன் மனசுல நான் இருக்கிறது தெரிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படவும் அடுத்தங்க பார்த்தோம்னா பாக்கியா முத்துப்பாண்டி அவங்க இசைக்கு இவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ வீராவோட மனசுல சிவபாலன் இருக்கிறது தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து பரணி வந்து சண்முகத்தை தான் பாக்குறாங்க. சண்முகம் தனியா நின்றுட்டு இருக்கும் போது உடனே பரணி வந்து சண்முகத்துல சொல்றாங்க, சண்முகம் இதெல்லாம் நீ போட்டு திட்டம் தானே, இப்படி சிவபாலனை திட்டினாக்கி வீரா வந்து எப்படியும் சிவபாலனுக்காக பேசுவான்னு சொல்லிட்டு நீ தானே வந்து இந்த மாதிரி திட்டம் போட்ட அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சண்முகம் வந்து பரணியை பாக்குறாங்க.
எனக்கு தெரியாதாடா உன்னை பத்தி, நீ வீராவையும் சிவபாலனையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்ட, அதுக்கு தானே நீ இந்த மாதிரிக்கெல்லாம் சிவபாலனை அவமானப்படுத்துற மாதிரிக்கு வீரா கிட்ட வச்சு நீ பேசணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சண்முகம் வீராவை பாக்குறாங்க. எனக்கு தெரியும் சண்முகம் அப்படிங்கும்போது இப்போ சண்முகமும் வந்து சோகத்தோட அவங்க கண்கலங்குறாங்க. என்னடா என்ன ஆச்சு, நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா அப்படிங்கும்போது இல்லை, என் ரெண்டு தங்கச்சிகளுக்கும் ஒரே மேடையில தான் கல்யாணம் ஆச்சுது. அப்படி இருக்கும்போது இது நாள் வரைக்கும் ரெண்டோருமே வந்து அவங்க கணவர்மார் கூட இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னன்னா ரத்னாவும் அறிவழகனும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரிக்கு வீராவும் வந்து அவன் வந்து சிவபாலனை ஏற்றுக்கணும்ல, வீரா இந்த மாதிரிக்கு தனியாக இருந்துடக்கூடாது, அதுக்காக தான் நான் வந்து சிவபாலனை திட்டுனாக்கே கண்டிப்பாக வீரா வந்து அவங்க சிவபாலன் அவன் மனசுல இருக்கிறது வெளிவரும்னு எனக்கு நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் சிவபாலனை நான் இந்த மாதிரிக்கு திட்டுனேன் வீரா முன்னாடி அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பரணி சொல்றாங்க, உன் தங்கச்சிகளை வந்து அவங்கவுங்க கணவர் கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ உன் மனசுல இந்த அளவுக்கு நீ ஆசை வச்சிருக்கிறிய, அப்புறமா எதுக்காக வந்து அம்மா அன்னைக்கு வந்து சிவபாலனையும் வீராவையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி கேட்கும் போது நீ முடியாதுன்னு சொன்ன அப்படிங்கும்போது அப்போ சண்முகம் சொல்றாங்க, இது என்ன இருந்தாலும் சரிதான், வீராவோட வாழ்க்கை, அவன் என்ன முடிவெடுக்கிறாளோ அந்த முடிவுக்கு நான் சம்மதிப்பேன்னு சொன்னேன். ஆனா அதுக்காக வந்து வீராவோட மனசுல இருக்கிறத நம்ம வந்து வெளிக்கொண்டுட்டு வர வேண்டாமா, அதுக்காக தான் நான் அந்த மாதிரிக்கு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரி சந்தோஷப்படவும் அப்போ உடனே வந்து சொல்றாங்க, இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, இந்த நேரத்துல போய் நீ கண் கலங்கிட்டு இருக்கிறிய, கூடிய சீக்கிரமே நம்ம வீட்டுல எல்லாம் நல்லபடியா நடக்க போகுது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு விருந்துக்காக எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம விருந்து எல்லாம் வைக்க வேண்டாமா, இங்க தனியா நின்றுட்டு இருந்தேன்னா எப்படியாக்கும் வா அப்படின்னு சொல்லி அவங்க அழைச்சிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா இந்த ரெண்டு ஜோடிகளும் உட்கார வச்சு அவங்க வந்து சாப்பாடெல்லாம் வந்து பரிமாறுதாங்க. அப்ப எல்லாருமே கூட உட்காந்துருக்கவும் எல்லாருமே சந்தோஷமா இருந்துட்டு இருக்கவும் அப்போ உடனே முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அறிவழகன் நீ பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற, ரத்னாவுக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க அறிவழகன் வந்து ரத்னாவுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. அதே மாதிரிக்கு இங்க பார்த்தோம்னா சிவபாலனையும் வீராவையும் காட்டுறாங்க. அப்போ வந்து முத்துப்பாண்டி சொல்றாங்க, உங்களுக்கு வர தனியா சொல்லணுமா அப்படின்னு, நீயும் வந்து அவ வீராவுக்கு சாப்பாடு எடுத்து ஊட்டி விடு அப்படிங்கும்போது அப்போ கனியும் சொல்றாங்க, ஆமா ஆமா வீராவுக்கு சாப்பாடு எடுத்து ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சிவபாலன் வந்து வீராவுக்கு சாப்பாடு எடுத்து ஊட்டி விடுறாங்க. இங்க பார்க்கும்போது சண்முகத்தையும் பரணியும் தான் காட்டுறாங்க. என்னடா பார்த்துட்டு இருக்கிற, நம்மளுக்கும் வந்து இப்பதான் கல்யாணம் நடந்திருக்குது, அதனால நீ எனக்கு ஊட்டிதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே சண்முகமும் அவங்க பரணிக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சவுந்தர பாண்டி வந்து ரொம்பவே கடுப்பா இருக்கிறாங்க. அப்ப பாண்டிமா சொல்றாங்க, இங்க என்னடா நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கும்போது அதுதானே எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது, வீரா வந்து சிவபாலனை முழுசா அவங்க வந்து தன்னுடைய கணவரை ஏத்துப்பாங்களா, இந்த விஷயம் எல்லாம் வைஜெயந்திக்கு தெரிய வரும்போது அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.